Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாதுங்க, ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரப்பெட்டி பற்றி கண்டிப்பாக அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, முருகன் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து முன்கூட்டியே நமக்கு உத்தரவு பொருள் மூலிமா தெரிவிப்பார். அந்த உத்தரவு பொருள் சமுதாயத்தில் சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பில் கிரகங்களால் சில தாக்கங்கள் இப்போ ஏற்பட இருக்கு. அந்த தாக்கங்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள கிரகங்களுடைய மாற்றங்களால் உங்களுடைய ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன தாக்கங்கள் ஏற்படுங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி தாக்கங்கள் ஏற்படும், அதை நீங்கள் எப்படி தக்க வைத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த தையில் வந்து ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நிரந்தரமான செல்வத்தை பெற முடியும். அதனால் அந்த பரிகாரம் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்களும் பரிகாரங்களும் தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஃபஸ்ட்டு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளை உறுதியாக இருந்து முன்னேற்றம் அடையக்கூடிய உங்களுக்கு இந்த கடைசி நாட்கள் வரைக்கும் யோகமானதாக இருக்க போது. உங்கள் ராசிக்கு தன குடும்பதிபதியும் சப்தபதியுமான தைரிய வீரிய பராக்கிரமக்காரகன் செவ்வாய் கேந்திரஸ்தானமான நாளில் உச்சமாக சஞ்சரிப்பதால் உங்களிடம் இருந்த சோம்பல் நலிவு எல்லாம் விலகி சுறுசுறுப்பாக செயல்பட தொடங்குவீங்க. அரைகுறையாக விட்டு வைத்த வேலைகளை முடித்து லாபமானது காண்பீங்க. பயந்து பயந்து செயல்பட்ட நிலை இனி உங்களுக்கு இருக்காது. உங்களை குறை கூறியவர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாராட்டு மாதிரி பெற மாதிரி நிலை உங்களுக்கு உண்டாகும். அதாவது உங்களை குறை கூறியவர்களே பாராட்ட நிலை உங்களுக்கு உண்டாகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றமானது பெறும். பணியாளர்களுக்கு கூட எதிர்பார்த்த மாற்றமானது கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவோடு புதிய பொறுப்பு கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய குருவால் குடும்பத்தில் சுபிட்சமான நிலையானது ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கு பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். செய்து வரக்கூடிய தொழிலை விரிவு செய்யக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும்.
சொந்த இடம் இல்லை, வீடு இல்லை என்ற மனக்குறை எல்லாம் உங்களுக்கு விலகும். சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உருவாகும். வங்கியில் கேட்டிருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பெரிய அளவில் திட்டங்கள் தீட்டி அதை செயல்படுத்துவதில் வல்லவரான உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கர்மகாரகன் சனியோடு ராகு கூட்டணி அமைந்திருப்பதால் குடும்பத்தில் ஏதேனும் நெருக்கடி பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். உங்கள் வாழ்வுக்கான அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். வரவிற்கேற்ப செலவு செய்ய பழகி கொள்ளணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சிறு பிரச்சனைகள் உண்டாகும். உடன் பணிபுரியவர்கள் உங்களுக்கு எதிராக மாறக்கூடும். அவர்கள் செய்த தவறுக்கு உங்களுக்கு பழி சுமத்துவார் என்றாலும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கு. சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இந்த டைம் கிடைக்கும். அதுவும் இந்த ஜனவரி இருபத்தொம்போது வரை உங்கள் பாக்கியதி புதன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனத்தால் சாதனை புரிவீங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய நிலை உருவாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கலைஞர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமானது உண்டாகும். வங்கியில கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனம், ஆடை ஆபரணம் சேரும். சுகஸ்தானத்தில் லாபாதிபதி சூரியனும் செவ்வாய் உச்சமாக சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். ஓய்வு உறக்கம் குறைவதால் உடல்நிலையில சங்கடம் வந்து போகும். தாயாருடைய உடல்நிலையில அக்கறை தேவை. மாணவர்கள் படிப்புல அக்கறை கூடும். வியாபாரிகளுக்கு வெளியூர் பயணத்துல எதிர்பார்த்த ஆதாயம் வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். வயதானவர்கள் உடல்நிலையில கவனமாக இருப்பது அவசியம். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா விசாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் உலக ஞானத்தை ஒன்றாக கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தை வந்து ஜனவரியில் கடைசி வரைக்கும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஞானக்காரகன் குரு பாக்கியஸ்தானத்தில் வக்ரமாகி இருப்பதால் பணவரவில் எதிர்பாராத தடை ஏற்படும். அவசர அவசரமாக சில வேலைகளை ஈடுபட்டு நெருக்கடிக்கு ஆளாக நேரும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். விரைய செலவு குறையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்கும். அதுவும் ஜனவரி இருபத்தொன்பது வரை எடுத்த வேலைகள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு வெற்றியாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அப்புறம் ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக சந்திப்பதால் ஆடை ஆபரணம் சேரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க.
புதிய வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்தில் நெருக்கடிங்கிறது விலகும். அரசு பணியாளர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஆனால் உழைப்பு அதிகரிக்கும். அவசர வேலைகளால் அலக்களிக்கப்படுவீர்கள். அதனால் உடல்நிலையில் பாதிப்புகள் வந்து போகும். நேரத்திற்கு தூங்குவது, சாப்பிடுவது என சரியாக இருந்தால் உடல்நிலை சீராகும். புதியவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவைக்கேற்ற வருமானம் வருவதால் பண நெருக்கடி இருக்காது. மாணவர்கள் படிப்பில் அக்கறை கொள்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப துலாம் ராசிக்காரங்க என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நிரந்தர செல்வத்தை தருவதற்கு நீங்கள் வந்து தை மாதத்தில் ஒரு வழிபாடு வந்து செய்யணும். அது இந்த ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் செய்யுங்க. ஸோ அது என்னங்கிற பரிகாரத்தையும் சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் என்று நம்ம அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். பனிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சிறப்பு மிகுந்தது தான் தை மாதம். இதற்கு காரணம் என்னன்னா, குரு பகவான் ரிஷபராசிலிருந்து கொண்டு சூரிய பகவானை பார்க்கிறார். அதனால தான் இந்த தை மாதத்திற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. இந்த முறையில் குரு சூரியனை பார்க்கும் பொழுது நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அந்த முன்னேற்றத்தை நிரந்தரமாக பெறுவதற்கு தை மாதத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அது எப்படி அப்படிங்கிற முறையை தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிற. பணம் இல்லாமல் யாராலும் வாழ்க்கையில் வாழவே முடியாது. ஒரு நாள் கூட கையில் பணம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. பணத்திற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பது இருக்கிறது. ஒரு நாள் நம்ம கையில் பத்து ரூபாய் வந்துவிட்டால் மறுநாள் அது இருபது ரூபாயாக செலவாகி விடுகிறது. இதற்கு காரணம் என்னவென்று யாராலும் சொல்ல முடியாது. ஒரு இடத்துல நிலையாக இருக்காம சென்று கொண்டே இருக்கும் என்பதால் தான் அதற்கு செல்வம் என்ற பெயர். அப்படிப்பட்ட செல்வத்தை நிரந்தரமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய தை மாத வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான திதி என்பது வரும். வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு விதங்களில் திதிகள் வரும். இந்த திதிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்குது. அந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று இருக்குது. ஸோ அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய திதியில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம் என்றால் நம்மால் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான செல்வத்தை பெற முடியும். இந்த வழிபாட்டுக்கு தினமும் நம்ம ஆலயம் செல்ல வேண்டும் என்று இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து முழு மனதோடு மகாலட்சுமியை வழிபாடு செய்தாலே போதும். அதோடு மட்டும் இல்லாமல் வில்வ மரம், துளசி செடி போன்ற மகாலட்சுமி அம்சம் பொருந்திய செடிகளுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை உங்கள் கைகளால் ஊற்றி மகாலட்சுமி தாயாரே அந்த செடியில் வாசம் செய்வது போல் உணர்ந்து அவங்களிடம் நிரந்தர செல்வ வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நமக்கு செல்வ செழிப்பை அருள்வார். அதனால் இந்த மாதிரி பரிகாரம் செய்தீங்கன்னா நிரந்தரமான செல்வத்தை வந்து பெற முடியும். நிரந்தரமான செல்வத்துக்காக இந்த பரிகாரத்தை துலாம் ராசிக்காரங்க செய்திடுங்க.
ஸோ இந்த வீடியோவை துலாம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ கிடைச்ச இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலாம் ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.